ஜூன் மாதமே அறிமுகப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் என்னதான் ஆனது? ஒப்புதல் வழங்கி 2 ஆண்டுகளை கடந்தும் எதற்காக இப்போது வரை இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படாமலே இருக்கிறது? எப்போதுதான் இந்த ரயிலை இயக்குவாங்க? இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல மேக்சிமம் நிறைய வீடியோ வந்திருக்குது. இப்போ அதுக்கு ஒரு பதில் RTI மூலமா கிடைக்கப்பட்டிருக்குது மங்களூர் ராமேஸ்வரம் ரயிலை பற்றி. இது மட்டுமல்லாமல் மதுரை மற்றும் திருச்சி ரயில்வே கோட்டங்களில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. எந்தெந்த மாற்றங்கள் எந்தெந்த ரயில்களுக்கு, வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானை போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மங்களூரு சென்ட்ரல் ராமேஸ்வரம் இடையே 16622 16621 என்கிற எண்ணில் ஒரு வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒப்புதல் வழங்கியது. சனிக்கிழமைகள்ல மங்களூரிலிருந்தும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராமேஸ்வரத்திலிருந்தும் ஒரு வாராந்திர ரயிலாக வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இயக்குவதற்கு தான் ஒப்புதல் வழங்கினாங்க. ஆனால் ஒப்புதல் வழங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளை கடக்க போகின்றது. முன்னதாக பாம்பன் பாலம் மூடப்பட்டிருந்த காரணத்தினால் இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படாமலே இருந்தது. கடந்த ஏப்ரல் மாதம் பாம்பன் புதிய பாலம் திறக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் இந்த ரயில் சேவை இப்போது வரை அறிமுகப்படுத்தப்படாமல் தான் இருக்கிறது. இந்த ரயிலுடன் சேர்த்து ஒப்புதல் வழங்கப்பட்ட தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் துவங்கப்பட்டு மாதங்களை தற்போது கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்நிலையில தான் இது தொடர்பாக தனிநபர் ஒருவர் RTI என்று அழைக்கப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தெற்கு ரயில்வேக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதில் ஏற்கனவே ஒப்புதல் வழங்கப்பட்ட மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் எப்போது இயக்கப்படும், அதற்கு டென்டேட்டிவ் அதாவது டேட் இருக்கா, அந்த மாதிரி ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா RTI மூலமா கேட்டிருக்காங்க. அதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு பதிலை கொடுத்திருக்காங்க. அதை இப்ப பார்க்கலாம். 16622 16621 என்கிற எண்ணில் மங்களூர் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர எக்ஸ்பிரஸ் இயக்குவதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கிவிட்டதாகவும் மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் இடையே மின்மயமாக்கல் பணிகள் முடிவு பெற்றவுடன் அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்திருக்காங்க. ராமநாதபுரம் மண்டபம் ராமேஸ்வரம் வழித்தடத்தில் தற்போது மின்மயமாக்கல் பணிகள் முழு அளவில் முழு வேகத்தில் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தில் மின்சார என்ஜினுக்கான சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு விட்டது. அது தொடர்பான ஒரு வீடியோ நம்ம பதிவு செஞ்சிருப்போம், நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதே போலவே INS பருந்து கடற்படை விமான தளம் உள்ள பகுதியில் நியூட்ரல் செக்ஷனும் கிட்டத்தட்ட 200 மீட்டருக்கு ரெடி ஆயிருச்சு. மிக விரைவில் சதர்ன் ரயிலோட பிரின்சிபல் சீஃப் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் தலைமையில ஒரு இன்ஸ்பெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வழித்தடத்தை நடத்த போறாங்க. அந்த இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே முடிஞ்சு அதுக்கான ரிப்போர்ட் எல்லாமே சப்மிட் பண்ண பிறகு இந்த ரூட்ல எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் பார்த்தீங்கன்னா ரன் பண்றதுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் பாலத்தின் வழியாக மின்சார என்ஜின்கள் இயங்க போகிறது. எனவே இந்த மின்மயமாக்கல் பணிகள் எல்லாமே முடிந்தாதான் இந்த மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு பதில பார்த்தீங்கன்னா RTI மூலமாக கொடுத்திருக்காங்க. இந்த மின்மயமாக்கல் பணிகளுக்காக தான் பல்வேறு ரயில்கள் பல்வேறு பகுதிகளை காத்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக அகமதாபாத் திருச்சி எக்ஸ்பிரஸ் திருச்சியிலேயே காத்துக்கிட்டு இருக்குது. அதே போலவே அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் மதுரையில் காத்துக் கொண்டிருக்கின்றது. ஹூப்ளி எக்ஸ்பிரஸ் ராமநாதபுரத்தில் காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த 3 ரயில்களுமே ராமேஸ்வரம் வரை இயக்குவதற்கு தான் திட்டமாக இருக்கிறது. எனவே இந்த மின்மயமாக்கல் பணிகள் அனைத்தும் முடிந்தவுடன் மீண்டும் இந்த 3 ரயில்களுமே வழக்கம் போல ராமேஸ்வரத்துக்கு இயக்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
எனவே மங்களூர் ராமேஸ்வரம் ரயில் மின்மயமாக்கல் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு ஆய்வுகள் முடிக்கப்பட்ட நிலையில் விரைவில் இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் தேதியை வெளியிடுவாங்க. இதே போலவே திருச்சி மற்றும் மதுரை கோட்டங்களில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக மதுரை கோட்டத்தின் கீழ் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய பகல் நேர ரயில் சேவைகளை பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. Train number 16849 16850 Tiruchirappalli Rameswaram Rameswaram Tiruchirappalli express. இந்த ரயில் வாரத்தில் 4 நாட்களுக்கு இனிமேல் மானாமதுரை வரை மட்டுமே இந்த மாதம் முழுவதுமே இயங்க இருக்கின்றது. வாரத்தில் 3 நாட்களுக்கு மட்டுமே இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு செல்லும். வருகின்ற செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை வெள்ளி, சனி, ஞாயிறு நீங்களாக மீதமுள்ள அனைத்து நாட்களும் இந்த ரயில் திருச்சியில் புறப்பட்டு மானாமதுரை வரை இயக்கப்படும். மீண்டும் மானாமதுரை புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும். வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் திருச்சியில் புறப்பட்டு நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு சென்று மீண்டும் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும். இது மட்டுமல்லாமல் 56714 என்று அழைக்கப்படும் ராமேஸ்வரம் மதுரை பாசஞ்சர் ரயில் 3 மணி நேரம் தாமதமாக இயங்க இருக்கின்றது. இதற்கும் அதே தேதிகள் தான். அதாவது செப்டம்பர் 8 முதல் 11, 15 முதல் 18, 22 முதல் 25, 29 முதல் 30 இந்த குறிப்பிட்ட நாட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாட்கள் அப்படிங்கிற ஒரு கணக்குல தான் வரும். எனவே இந்த 4 நாட்களும் இந்த ரயில் 3 மணி நேரம் தாமதமாக காலை 11:40 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படாமல் மதியம் 2:40 மணி அளவில் ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் இந்த ரயில் வழக்கம் போல காலை 11:40 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு செல்லும். மீதமுள்ள 4 நாட்களும் 3 மணி நேரம் தாமதமாக தான் ஒரு சிறப்பு ரயிலாக புறப்பட்டு செல்லும். இந்த ராமேஸ்வரம் மதுரை ரயில் தாமதமாக இயங்குவதால் இதே ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய மதுரை திண்டுக்கல் பேசஞ்சர் ரயிலும் தாமதமாக இயங்க போகிறது. செப்டம்பர் 8 முதல் 11, 15 முதல் 18, 22 முதல் 25, 29 முதல் 30 ஆகிய திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய 4 நாட்களும் மதுரையிலிருந்து மாலை 6:15 மணிக்கு புறப்பட வேண்டிய திண்டுக்கல் பயணிகள் ரயிலானது 30 நிமிடங்கள் தாமதமாக மாலை 6:45 மணியளவில் மதுரையில் புறப்பட்டு திண்டுக்கல் நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. வெள்ளி, சனி, ஞாயிறுகளில் மட்டும் வழக்கம் போல மாலை 6:15 மணி அளவில் மதுரையில் புறப்பட்டு திண்டுக்கல் நோக்கி செல்லும். இதே போலவே திருச்சி ரயில்வே கோட்டத்திலும் ஒரு சில ரயில்களை மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. Train number 56700 Tiruchirappalli Mayiladuthurai passenger திருச்சியிலிருந்து தினமும் காலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது வருகின்ற செப்டம்பர் 4, 7, 8 ஆகிய 3 நாட்களும் திருச்சியில் புறப்படக்கூடிய ரயில் குத்தாலம் வரை மட்டுமே இயக்கப்படும். மீண்டும் குத்தாலத்திலிருந்து அதே பெட்டிகள் செங்கோட்டைக்கு செல்ல போகுது. Train number 16847 Mayiladuthurai Sengottai express ரயிலும் வருகின்ற செப்டம்பர் 4, 7, 8 ஆகிய 3 நாட்களும் குத்தாலத்தில் புறப்பட்டு செங்கோட்டைக்கு செல்லும் என தெரிவிச்சிருக்காங்க. மயிலாடுதுறை குத்தாலம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். இதே போலவே train number 16833 Mayiladuthurai Tiruchirappalli MEMU express இந்த ரயில் சேவை செவ்வாய்க்கிழமை தவிர மீதமுள்ள அனைத்து நாட்களுமே இம்மாதம் முழுவதுமே ரத்து செய்யப்பட போகுது. ஒரு மார்க்கத்தில் மட்டும் மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி மார்க்கத்தில் மட்டும் ஒரு மார்க்கமான மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளி மார்க்கத்தில் மட்டும் இந்த ரயிலை ரத்து செய்ய போறாங்க. அதன்படி வருகின்ற செப்டம்பர் 10 முதல் 15, 17 முதல் 22, 24 முதல் 29, அக்டோபர் 1 முதல் 3 ஆகிய நாட்கள்ல மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட வேண்டிய ரயிலானது ரத்து செய்யப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.
செவ்வாய்க்கிழமைகளை மட்டும் இந்த ரயில் வழக்கம் போல மயிலாடுதுறையில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு நோக்கி செல்லும். மீதமுள்ள நாட்களான புதன்கிழமை முதல் திங்கட்கிழமை வரை வாரத்தின் 6 நாட்களுக்கு இந்த மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் ரத்து செய்யப்படும். இது மட்டுமல்லாமல் 66045, 66046 என்று அழைக்கப்படும் தாம்பரம் விழுப்புரம், விழுப்புரம் சென்னை பீச் மெமு ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. செப்டம்பர் 6, 9, 13, 20, 27 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய விழுப்புரம் மெமு ரயிலானது காலை நேரத்தில் புறப்படக்கூடிய பேசஞ்சர் ரயிலாகும். மாலை நேர ரயில் கிடையாது. காலை நேரத்தில் புறப்படக்கூடிய ரயில் முண்டியம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும். மீண்டும் அதே ரயில் முண்டியம்பாக்கத்தில் புறப்பட்டு சென்னை பீச்சுக்கு செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. விழுப்புரம் முண்டியம்பாக்கம் இடையே பகுதியாக இந்த 4 நாட்களும் ரத்து செய்யப்படும். இது மட்டுமல்லாமல் 66019 என்று அழைக்கப்படும் விழுப்புரம் மயிலாடுதுறை மெமு ரயிலும் 25 நிமிடங்கள் தாமதமாக இந்த 4 நாட்களும் மாலை 3 மணி அளவில் விழுப்புரத்தில் புறப்பட்டு மயிலாடுதுறை நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் 6, 9, 13, 20, 27 நாட்கள்ல மட்டும். இவ்வாறு தான் திருச்சி மற்றும் மதுரை கோட்டங்களில் ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. இந்த மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.